சென்னை கடற்கரை மற்றும் சென்னை எழும்பூர் இடையே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நான்காவது ரயில் பாதையின் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. இதற்கான பணிகள் தற்போது சென்னை எழும்பூர் நிலையத்தில் நடைபெற்று வருகின்றதால் சென்னை எழும்பூருக்கு வரக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஏராளமான ரயில்கள் வேறு வழியில் திருப்பி விடப்பட்டுள்ளது. பல்வேறு ரயில்கள் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட்டுள்ளது. ஒரு சில ரயில்கள் செங்கல்பட்டுடன் நிறுத்தப்பட உள்ளது. நேற்றைய தினம் ஒரு சில ரயில்கள் பற்றிய தொகுப்பை நம்ம பார்த்திருப்போம். இன்றைய தினம் விரிவாக இந்த ஒரு வீடியோல மீதமுள்ள ரயில்கள் பற்றி பார்க்கலாம். சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை கடற்கரை மற்றும் சென்னை எழும்பூர் இடையே புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நான்காவது ரயில் பாதையின் ஆய்வானது நாளைய தினம் நடைபெற உள்ளது. தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் சோமேஷ்குமார் தலைமையில் இதற்கான ஆய்வுகள் நாளை காலை 10 மணிக்கு துவங்கி மதியம் 2:30 மணி வரை நடைபெற உள்ளது. சென்னை கடற்கரை துவங்கி சென்னை எழும்பூர் வரை மின்மயமாக்கல் மற்றும் அதிவேக சோதனை ஓட்டம் நாளை தினம் நடைபெற உள்ள நிலையில் வர இருக்கும் நாட்களில் சென்னை எழும்பூருக்கு வரக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்கள் அது அப்படிங்கிறத ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் ரயிலாக train number 11017 Lokmanya Tilak terminus Karaikal weekly express March 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் மேல்பாக்கம் காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டுக்கு திருப்பிவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் நிறுத்தமாக திருத்தணி வழங்கப்பட்டுள்ளது. பெரம்பூர், சென்னை எழும்பூர், தாம்பரம் ஆகிய மூன்று நிலையங்களில் வரும் 8ஆம் தேதி புறப்படக்கூடிய காரைக்கால் ரயில் நிற்காது என அறிவித்திருக்கிறாங்க. இரண்டாவதாக train number 20606 Tiruchendur Chennai Egmore Senthur super fast express திருச்செந்தூரிலிருந்து March 8ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். தாம்பரம் எழும்பூர் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக train number 20666 Tirunelveli Chennai Egmore Vande Bharat express திருநெல்வேலியிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் மாம்பலம் வரை மட்டுமே இயக்கப்படும். மாம்பலம் எழும்பூர் இடையே ரத்து. மறுமார்க்கத்தில் train number 20665 Chennai Egmore Tirunelveli Vande Bharat express Chennai எழும்பூரில் புறப்படாமல் மாம்பலத்தில் புறப்பட்டு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க வரும் மார்ச் 9 அன்று. இதே போலவே train number 20605 Chennai Egmore Tiruchendur Senthur super fast express Chennai எழும்பூரிலிருந்து March 9ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் எழும்பூரில் புறப்படாமல் தாம்பரத்தில் புறப்பட்டு திருச்செந்தூர் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. ஏழாவதாக train number 12651 Madurai Hazrat Nizamuddin Sampark Kranti express மதுரையிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம், பெரம்பூர் வழியாக ஹசரத் நிசாமுதீன் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரம், சென்னை எழும்பூர் ஆகிய இரண்டு நிலையங்களுக்கு செல்லாது. கூடுதலாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். எட்டாவதாக train number 09420 Tiruchirappalli Ahmedabad weekly special திருச்சிராப்பள்ளியிலிருந்து March 9ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மேல்பாக்கம், திருத்தணி வழியாக அகமதாபாத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரம், சென்னை எழும்பூர், பெரம்பூர், அரக்கோணம் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயில் செல்லாது. அடுத்தபடியாக train number 16616 Puducherry Chennai Egmore express புதுச்சேரியிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். செங்கல்பட்டு எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே train number 16127 Chennai Egmore Guruvayur express March 9ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய குருவாயூர் ரயில் எழும்பூரில் புறப்படாமல் தாம்பரத்தில் புறப்படும். இதே போலவே train number 16179 Chennai Egmore Mannargudi Mannai express மார்ச் 9ஆம் தேதி சென்னை எழும்பூரில் புறப்பட்டு மன்னார்குடி செல்ல வேண்டிய ரயில் தாம்பரத்தில் புறப்பட்டு மன்னார்குடிக்கு செல்லும். எழும்பூர் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது 9ஆம் தேதி. இதே போலவே train number 16615 Chennai Egmore Puducherry express Chennai எழும்பூரிலிருந்து March 9ஆம் தேதி மாலை 6:10 மணிக்கு புறப்பட வேண்டிய புதுச்சேரி ரயில் 20 நிமிடங்கள் தாமதமாக மாலை 6:20 மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரி நோக்கி செல்லும். இதே போலவே 66034 திருவண்ணாமலை தாம்பரம் மெமு பேசஞ்சர் ரயிலானது வரும் மார்ச் 9ஆம் தேதி திருவண்ணாமலையில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை பீச் வரை மட்டுமே இயக்கப்படும். சென்னை பீச் தாம்பரம் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே சேலம் கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக சேலம் கோட்டத்தின் வழியாக இயங்கக்கூடிய ரயில் சேவைகளை மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number 56809 Tiruchirappalli Erode passenger திருச்சிராப்பள்ளியிலிருந்து March 6, 8, 11, 13, 15 ஆகிய 5 நாட்களும் புறப்படக்கூடிய ரயிலானது கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். கரூர் ஈரோடு இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதாவது திருச்சியிலிருந்து காலை நேரத்தில் புறப்பட்டு ஈரோடு செல்லக்கூடிய ரயில். இதே போலவே 56106 என்ற எண்ணில் ஈரோடு திருச்சிராப்பள்ளி இடையே காலை நேரத்தில் இயங்கக்கூடிய பயணிகள் ரயிலும் கரூர் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. மார்ச் 11 மற்றும் 18 ஆகிய 2 நாட்களும் ஈரோட்டிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். மீண்டும் அதே பெட்டிகள் கரூரிலிருந்து 16843 திருச்சிராப்பள்ளி பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலாக புறப்பட்டு செல்லும். மார்ச் 11 மற்றும் 18 ஆகிய 2 நாட்களும் திருச்சிராப்பள்ளி கரூர் இடையே பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரத்து செய்யப்படும். கரூரில் புறப்பட்டு பாலக்காடு டவுன் நோக்கி செல்லும். இது மட்டுமல்லாமல் ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவைகளில் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number 12084 Coimbatore Mayiladuthurai Jan Shatabdi super fast express கோயம்புத்தூரிலிருந்து March 6, 8, 13, 15 ஆகிய 4 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட் வரை மட்டுமே இயக்கப்படும். திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட் மயிலாடுதுறை இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் train number 12083 Mayiladuthurai Coimbatore Jan Shatabdi super fast express மயிலாடுதுறையிலிருந்து March 6, 8, 13, 15 ஆகிய 4 நாட்களும் புறப்பட வேண்டிய ரயில் மயிலாடுதுறையில் புறப்படாமல் திருச்சிராப்பள்ளி சந்திப்பில் புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த அனைத்து மாற்றங்களையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.